தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஹரஹர மகாதேவ். ஓம் காளி ஓம் காளி ஓம் காளி. மற்றும் ஒரு வீடியோ பதிவில் உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி. வேலைப்பளு ஜாஸ்தி இருக்கிறதுனால, நேரம் கிடைக்காத காரணத்தினால தொடர்ந்து வீடியோக்கள் போடுறதுல கொஞ்சம் காலதாமதமாகுது. இன்னொரு விஷயம் என்னென்னா, ஒவ்வொரு பிரயோக முறைகளையும் உங்களுக்கு கொடுக்கறதுக்கு முன்னாடி நான் பல நபர்கள்கிட்ட கொடுத்து அதை பரிசோதனை பண்ணி அதுக்கப்புறமா தான் உங்களுக்கு கொடுக்குறேன். ஏன்னா உங்கள்கிட்ட கொடுத்து பரிசோதனை பண்ணக்கூடாது அப்படிங்கிறதுனால நான் பரிசோதனை பண்ணி அதில் கிடைக்கிற ரிசல்ட்டை வச்சு தான் இந்த வீடியோக்கள் நான் பதிவு பண்ணிகிட்ருக்கேன், பதிவு பண்ணிட்டு இருக்கிறேன். இந்த பதிவு வரைக்கும் நம்ம சேனலை தொடர்ந்து பார்த்துட்டு சப்போர்ட் பண்ணி ஷேர் பண்ணி லைக் பண்ணிகிட்டு இருக்கக்கூடிய அத்தனை பேருக்கும் என்னுடைய நன்றிகள், வணக்கங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாதிக்கு மேலே சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் பார்த்துட்ருக்கீங்க. தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணக்கூடிய சப்ஸ்கிரைபர்கள், ஷேர்கள், லைக்குகள், கமெண்டுகள் எல்லாமே எனக்கு இன்னும் உத்வேகத்தை கொடுக்கும். இது போல் பல வீடியோக்களை செய்கிறதுக்கு ஒரு ஊக்கத்தை கொடுக்கும்னு நம்புகிறேன். இனி பதிவுக்குள்ளே போகலாம். இன்றைக்கி பதிவு என்ன அப்படின்னா, காளி உச்சாடனம். அதாவது அன்னை பத்ரகாளியை வச்சு அதிசக்தி வாய்ந்த ஒரு உச்சாடன பிரயோக முறையை பற்றி தான் இந்த வீடியோ பதிவில் நம்ம கொடுக்க போகிறோம். இந்த உச்சாடனம் அப்படின்னா என்ன அப்படின்னு முதல்ல ஒரு சின்ன ஒரு இது சொல்லிடுறேன். உச்சாடனம்னா ஒரு இடத்துல இருந்து இன்னொரு சக்தியை விளக்குறது, அதாவது விரட்டுறதுன்னு வச்சுக்கலாமே. அதுதான் பொதுவாக உச்சாடனம் அப்படின்னு சொல்லக்கூடியது. இந்த மந்திரத்தை பயன்படுத்தி என்னெல்லாம் பண்ணலாம் அப்படின்னா, அனைத்து விதமான உச்சாடன வேலைகளையும் செய்ய முடியும். அது நல்ல வேலைகளுக்காகவும் இருக்கலாம், கெட்ட வேலைகளுக்காகவும் இருக்கலாம். அதை பயன்படுத்தக்கூடிய நபர்களை பொறுத்தது. ஆனால் அனைத்து விதமான உச்சாடன வேலைகளையும் செய்ய முடியும். அடுத்து பார்த்தீங்கன்னா துஷ்ட சக்திகளை விளக்க முடியும். இந்த மந்திரத்தை சித்தி செய்த ஒருத்தர் கையில் கொஞ்சம் விபூதி எடுத்து இந்த மந்திரத்தை மனசில் ஒரு 3 முறை ஜெபிச்சு விபூதி போட்டார் அப்படின்னு சொன்னாலே எப்பேற்பட்ட ஒரு துஷ்ட சக்தியாக இருந்தாலும் அவங்க உடம்பை விட்டு வெளியில் போயிடும். பயந்த கோளாறுகளுக்கு விபூதி கொடுக்கலாம், தாய்த்து கொடுக்கலாம், தண்ணீர் மந்திரிச்சு கொடுக்கலாம், வேப்பலை அடிக்கலாம். இப்படி அடிமட்டத்தில் இருந்து உயர்நிலை மாந்திரீகம் வரைக்குமே இந்த ஒரு மந்திரத்தை வச்சுமே செய்ய முடியும். இது பார்த்திங்கன்னா அந்த மாந்திரிகருடைய புத்திசாலித்தனத்தை பொறுத்து தான் இதனுடைய பிரயோக முறைகள் இருக்குது. அநேக முறைகளில் பயன்படுத்த முடியுங்க. அடுத்து பார்த்திங்கன்னா ஏவல், பில்லி, சூனியம் செய்வன அந்த மாதிரி வந்தது, வீட்டில் மயான சாம்பல் போட்டுட்டாங்க, இல்லை வீட்டில் வந்து தகடு வீசிட்டாங்க, வீட்டுக்குள்ளே ஏதோ சைவன பொருள் போட்டுட்டாங்க, இப்படி எங்கே பண்ணியிருந்தாலும் சரி, வீடு, தொழில் செய்யும் இடம், ஃபேக்ட்ரி, கடை, எங்கே என்ன பண்ணியிருந்தாலும் சரி, அபிச்சார வேலைகள்னு எதை வச்சு அவன் பண்ணியிருந்தாலும் சரி, இந்த மந்திர பிரயோகத்தை பயன்படுத்துறது மூலியமாக அந்த இடத்துல இருக்கிற அனைத்தையும் நம்ம சுத்தம் பண்ண முடியும், விருத்தியாக்க முடியும். அந்த இடத்துல இருக்கக்கூடிய நெகட்டிவ் வைப்ரேஷனை பூரா விளக்கிட்டு பாசிட்டிவ் வைப்ரேஷனை கொடுக்க முடியும். சரிங்களா? இந்த மாதிரி பல வேலைகள் இந்த உச்சாடன மந்திரத்தை வச்சு செய்ய முடியும். அதுக்கு முன்னாடி இந்த மந்திரத்தை பயன்படுத்துறதுல ஒரு விதிமுறை இருக்குங்க. முதல்ல இந்த மந்திரத்தை சித்தி பண்ணணும். சித்தி பண்ணாமல் இந்த மந்திரம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சாதாரண ஒரு நிலையில தான் இருக்குமே தவிர உயர்நிலைக்கு கொண்டு போக முடியாது. உயர்நிலைக்கு கொண்டு போகணுன்னா இந்த மந்திரத்தை வந்து சித்தி பண்ணியிருக்கணும். அது வந்து பார்த்திங்கன்னா கம்மியான ஊரில் தான் இருக்குது, பண்ணிக்கலாம், எளிமையாக பண்ணக்கூடிய விஷயந்தான். இதுக்கு பார்த்திங்கன்னா தேவையான பூஜை பொருட்கள் அப்படின்னு பார்த்திங்கன்னா சைவ முறையிலையும் இந்த மந்திர சித்தி பண்ணலாம், அசைவ முறையிலையும் இந்த மந்திர சித்தி பண்ணலாம். சைவ முறையில் பண்ணுறதுல பார்த்தீங்கன்னா சைவ படையல் போடுங்க. சைவ படையல்னு உங்களுக்கு தெரியும் இல்லைங்களா? பூ, பழம், வெத்தலைப்பாக்கு, தேங்காய், அவல் பொரி, கடலை, அச்சு வெல்லம், கருப்பட்டி, தேன், தெனமாவு, இனிப்பு வகைகள், பழ வகைகள் இதெல்லாம் வச்சு நீங்கள் படையல் போட்டு அந்த சைவ முறையில் பூஜையை ஆரம்பிக்கலாம். எலுமிச்சம்பழம் அறுத்து பலி கொடுக்கலாம். அடுத்தது பூசணிக்காய் வெட்டி பலி கொடுக்கலாம். இந்த மாதிரி சைவ முறையில் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இதே இது அசைவ முறையில் இருக்குது. அதுக்கு பார்த்தீங்க அப்படின்னீங்கன்னா பூ, பழம், வெத்தலைப்பாக்கு, தேங்காய், அவல் பொரி, கடலைங்கிறது பேசிக்கு. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா இறைச்சி வகைகள், மீன் வகைகள், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா முட்டை, கோழிக்கறி, ஆட்டுக்கறி, மாட்டுக்கறி, சாராயம், இந்த மாதிரியான விஷயங்களை வச்சும் பண்ண முடியும். அசைவ படையல் வச்சு நீங்கள் பண்ணுற மாதிரி நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா தயவு செஞ்சு வீட்டுக்கு வெளியில் ஒரு இடத்துல வச்சு பண்ணிக்கிங்க. வீட்டில் வச்சு இதை பண்ணாதீங்க, அது அவ்வளோவா நல்லது இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். சரிங்களா? இதான் படையல் முறைகள் இதுதாங்க. இதில் பார்த்தீங்கன்னா 4 இந்த பூஜை என்னைக்கு பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தொடங்கலாம் அப்படின்னா வளர்பிறையில் வர்ற வெள்ளிக்கிழமை நாள் நல்லா இருக்குங்க இந்த பூஜை தொடங்குறதுக்கு. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா அஷ்டமி அன்னைக்கும் பஞ்சமி அன்னைக்கும் இந்த பூஜை தொடங்கலாங்க. சரிங்களா? இந்த பூஜை தொடங்குறது பார்த்தீங்கன்னா அஷ்டமி அன்னைக்கு தொடங்குனீங்க அப்படின்னா அடுத்த அஷ்டமியில் முடிங்க. பஞ்சமி அன்னைக்கு தொடங்குனீங்கன்னா அடுத்த பஞ்சமியில் முடிங்க. வெள்ளிக்கிழமை அன்னைக்கு தொடங்குறீங்கன்னா அடுத்த வெள்ளிக்கிழமை அப்படி முடிக்கிற மாதிரி பார்த்துங்க. என்னைக்கு தொடங்குறீங்களோ அதே நாளில் முடிக்கிற மாதிரி பார்த்துக்குங்க. இதுக்கு பூஜை பண்ணுறதுக்கு நம்ம இருக்க வேண்டிய திசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிழக்கு திசை அல்லது வடக்கு திசையில் நீங்கள் அமர்ந்து பூஜை பண்ணலாம்.
ஆடைன்னு பார்த்தீங்கன்னா சிவப்பு வர்ண ஆடை அல்லது கருப்பு வண்ண ஆடை பயன்படுத்தலாம். மாலை வந்து ருத்ராட்ச மாலை பயன்படுத்தலாம். இல்லைன்னா கபால மாலை இருந்ததுன்னா கபால மாலை பயன்படுத்தலாம் எண்ணிக்கைக்காக. நேரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இரவு 10 மணிக்கு மேலே 2 மணிக்கு உள்ள எந்த நேரத்தில் வேணாலும் நீங்கள் இதை வந்து பூஜை பண்ணிக்கிட்டு வரலாம். உரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது நாள் கணக்கு கிடையாது. அதாவது நாள் கணக்குன்னா என்னைக்கு தொடங்குறோமோ அன்னைக்கு தான் முடிக்கணும். மொத்த உரு எண்ணிக்கைன்னு பார்த்தீங்கன்னா 12,000 உரு எண்ணிக்கை தான் இந்த இதோடைய கணக்குங்க. இந்த 12,000 உரு நீங்கள் முறைப்படி போட்டு முடிச்சிட்டிங்க அப்படின்னு சொன்னால் இது வந்து இந்த மந்திரம் உங்களுக்கு சித்தி ஆகிடும். இந்த மந்திரத்தை வச்சு நீங்கள் பிரயோகங்களை நீங்கள் செய்துக்க முடியுங்க. சரிங்களா? நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துட்ருக்கிறதான் இதற்குண்டான மந்திரம். இந்த மந்திரத்தை 12,000 முறை உருவேற்றணும். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு எத்தனை முறை வேண்டுமானாலும் உருவேற்றலாம். 12,000 முறை அப்படிங்கிறது இதனுடைய பொதுவான முறை. நீங்கள் இதுக்கு அதிகமாக வேணாலும் நீங்கள் உருவேற்றலாம். அதே போல் இதற்கு நாள் அப்படின்னா இத்தனை நாள் தான் அப்படிங்கிறது அவசியம் இல்லை. நீங்கள் என்னைக்கு தொடங்குறீங்களோ அன்னைக்கு தான் முடிக்கணும். அந்த மாதிரியான ஒரு இதுதான் முக்கியத்துவமாக இருக்குதுங்க. இதில் இது வரைக்கும் ஏதாவது சந்தேகம் இருந்ததுனால கேளுங்க. இப்போ இந்த மந்திரத்தை வந்து நம்ம எப்படி பிரயோகம் பண்ணலாம்? இப்போ வந்து ஒருத்தர் இருக்கார், இப்போ நான் பொதுவில் எடுத்துக்கிறேன்னு வச்சுங்களேன். இப்போ யாரோ ஒருத்தர், ஒரு ரமேஷன் ஒருத்தர் இருக்காருன்னு வச்சுக்கோங்க. அவர் வந்து இந்த மந்திரத்தை வந்து சித்தி பண்ணிட்டார். ஆனால் இது எப்படி பயன்படுத்தணும் அப்படிங்கிற முறை தெரியணும் இல்லையா? அப்போத்தானே இருக்கும். உங்கள் கையில் வந்து ஒரு பொருளை கொடுத்துட்டேன், அந்த பொருளை எப்படி பயன்படுத்தணும்னு உங்களுக்கு தெரிஞ்சால் தானே நீங்கள் அந்த பொருளை நீங்கள் பயன்படுத்த முடியும். இல்லைன்னா நம்ம சொல்லுவாங்க இல்லையா, நாய் கையில் முழு தேங்காய் கிடச்சா அது என்ன பண்ணும்? ஒன்றும் பண்ண முடியாது. அந்த மாதிரி ஆகிடும். இன்றைக்கி பல பேர் வந்து அந்த மாதிரி தான் பண்ணிகிட்ருக்காங்க. மந்திரம் கொடுத்துருவாங்க, பிரயோகங்கள் சொல்லித்தர மாட்டாங்க. ஆனால் நான் வெளிப்படையாக சொல்கிறதுக்கு காரணம் என்னென்னா, நானும் ஆரம்ப காலத்தில் இதே மாதிரி நிறைய அனுபவப்பட்டிருக்கேன். மந்திரங்கள் கொடுத்துருவாங்க, போயிட்டு ஃபோன் பண்ணு பிரயோகம் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் சொல்ல மாட்டாங்க. அதுக்கு ஒரு நாள் வர சொல்லுவாங்க. அதுக்கு இந்த பிரயோக முறைகளை பற்றி நான் ஒரு கிளாஸ் எடுக்கிறேன், அந்த அன்னைக்கு வாங்க, அதுக்கு இவ்வளோ ஃபீஸ் ஆகும், அப்படி இப்படின்னு பல உருட்டுகள் நடக்குதுன்னு வச்சுக்கோங்க. நம்ம அதுக்குள்ளே ஆழமாக போக வேண்டாம், அது யாருக்கும் நல்லதில்லை. இப்போ இந்த பிரயோகம், இப்போ ரமேஷுங்கிறவர் வந்து இந்த மந்திரத்தை சித்தி பண்ணிட்டார். இதை பிரயோகம் பண்ணுறதுக்கு என்ன பண்ண போகிறாருன்னா, ஒரு கிளைண்ட்டு வந்து அவங்கக்கிட்ட வந்திருக்காங்க, சரிங்களா? லக்ஷ்மின்னு ஒரு கிளைண்ட் வந்திருக்காங்க. அவங்களுக்கு உடலில் ஏதோ பிரச்சனை, அது காற்று கருப்பு பிடிச்சதாக இருக்கட்டும், இல்லை அவங்களுக்கு செய்வனை பிரச்சனை, இந்த மாதிரி ஏதாவது வேணால் இருக்கட்டும். அவங்க வந்து ரமேஷை தேடி வர்றாங்க. அப்போ ரமேஷ் என்ன பண்ணுறாப்புல அப்படின்னா, அவங்களுடைய ராசி, நட்சத்திரம், அப்பா அம்மா பேர், குலதெய்வம் பேர், இதையெல்லாம் வாங்கி வச்சுட்டு அவர் கும்பிடுற தெய்வத்துக்கிட்ட அவர் வந்து ஒரு அர்ச்சனை பண்ணுறாரு. வந்தவங்களுக்காக, இவங்களுக்கு எல்லாமே நல்லது நடக்கணும்னு சொல்லி ஒரு பிரார்த்தனை பண்ணிக்கிறாரு. அதுக்கப்புறம் ஒரு பார்த்திங்கன்னா ஒரு செப்பு தகடு, ஒரு எந்த அதாவது தாயத்தில் அடக்கிற அளவுக்கு ஒரு செப்பு தகடு எடுத்துக்கலாம். செப்பு தகட்டில் வந்து இந்த மந்திரத்தை முதல்ல எழுதணும். நான் கொடுத்துருக்கிற அந்த மந்திரத்தை முதல்ல எழுதிட்டு அதுக்கு கீழே நீங்கள் வந்து இன்னாருக்கு, அதாவது இன்னார் தேகத்தில் உள்ள சகலவிதமான துஷ்ட அபிச்சார ஏவல் பில்லி சூனிய செய்வனை தோஷங்கள் உச்சாடைய உச்சாடைய அப்படின்னு அந்த தகட்டில் எழுதணும். நீங்கள் அதில் ஃபுல்லாக எழுத முடியல அப்படின்னா கூட நீங்கள் அது கொஞ்சம் நீளமாக கட் பண்ணிட்டீங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் இது எல்லாத்தையுமே எழுதிக்க முடியும். சரிங்களா? ஒரு 2க்கு 3 இன்ச்சு அளவில் கட் பண்ணீங்க அப்படின்னு சொன்னால், 2 இன்ச்சுக்கு 3 இன்ச்சு நீளத்தில் கட் பண்ணிங்கன்னா அதை நீள வாக்கில் வச்சு நீங்கள் எழுதி அதை வந்து சுருட்டி நீங்கள் தாயத்தில் போட்டு கொடுக்க முடியும். இது வந்து சக்தி வாய்ந்த ஒரு தேக ரட்சையாக செயல்படும். உரு வந்து இந்த தாயத்துக்கு எவ்வளோ போடணும்னா 1008 உரு போடணுங்க. இந்த தாயத்து போட்டாங்கன்னா அவங்க வேறு எந்த தாயத்துக்கோ இல்லை எந்த ஒரு மாந்திரிகர்கிட்டையும் தேடி போக வேண்டிய அவசியம் இல்லை. அதுக்கு என்னன்னா நீங்கள் 1008 உரு போட்டிருக்கணும். முழுமையாக நீங்கள் நம்பிக்கையாக செய்யணும். சரிங்களா? செஞ்சீங்க அப்படின்னீங்கன்னா வேறு எந்த தாயத்தும் தேவையில்லை அவங்களுக்கு. அதுக்கப்புறமா யாருக்கிட்டையும் அவங்க போகவும் மாட்டாங்க. அதே போல் இந்த மந்திரத்தை வந்து பார்த்திங்கன்னா நான் முன்னாடி சொன்ன மாதிரி தான் விபூதியில் மந்திரிச்சு கொடுக்கலாம், தண்ணீர் மந்திரிக்கலாம், வேப்பிலை அடிக்கலாம், எப்படி வேணாலும் இந்த மந்திரத்தை பயன்படுத்த முடியும். சரிங்களா? இது வந்து தாயத்து கொடுக்குற முறையை பற்றி இப்போ சொல்லியிருக்கேன். அடுத்தது இதையவே வந்து நீங்கள் ஒரு பூஜையாக பண்ண முடியும். ஒரு யாக முறை, புகை போடுறது அப்படின்னு சொல்லி ஒரு முறை இருக்குது, யாக முறைன்னு சொல்லுவோம் அதையே. அதில் பார்த்தீங்க அப்படின்னீங்கன்னா நீங்கள் எப்பவும் பயன்படுத்துகிற மாதிரி முதல்ல யாகம் செய்கிறது அப்படின்னு சொன்னால் நிறைய பேர் தெரியுமா தெரியலையா தெரில, நான் எதுக்கும் சொல்கிறேன். யாகசாலை அமைக்கணும். அது இப்போ தேவிக்கு அப்படின்னு நீங்கள் யாகசாலை அமைக்கிறீங்கன்னா முக்கோண வடிவ யாகசாலை அமைங்க. முக்கோணம் கீழ் நோக்கி முக்கோணமாக இருக்கணும். சரிங்களா? நீங்கள் அதில் வந்து பார்த்தீங்கன்னா முதல்ல கணபதி ஹோமம் பண்ணணும். அந்த இதெல்லாம் பெரிய ப்ராசஸ். அதை பற்றி சொன்னால் நீங்கள் வீடியோ யாரும் பார்க்க மாட்டீங்க. ஏற்கனவே வந்து போடுற வீடியோவில் பாதி தான் பார்க்குறீங்க, பாதி பார்க்குறதில்ல. அப்போது இந்த முக்கோண வடிவ யாகசாலை போடுங்க. யாகசாலையில் முதல்ல கணபதி யாகம் பண்ணுங்க. அதுக்கப்புறம் வந்து காளியோடைய அவங்களுக்கு ஏதாவது மந்திரங்கள், ஆவாகன மந்திரம் தெரியும்னா ஆவாகன மந்திரம் படிங்க. அதுக்கடுத்தது பிரயோகம் பண்ணக்கூடிய உச்சாடன மந்திரத்தை படிங்க. சரிங்களா? யாகத்துக்கு அப்படிங்கும்போது 1000ல் 3ல் 1 பங்கு யாகம். சரிங்களா? இதுதான் சாஸ்திரம். அப்போ 336 முறை நீங்கள் யாகத்தில் மந்திரம் ஜபிச்சா போதும். 336 முறை ஆகுதி போட்டால் போதும்.
சரிங்களா? அந்த போடக்கூடிய ஆகுதி எதுவாக போடலான்னா, ஒவ்வொரு முறையும் குறுமிளகு கையில் எடுத்துட்டு, ஒரு குறுமிளகு கையில் எடுத்து இந்த மந்திரம் ஜபிச்சு அந்த பார்ட்டி கையிலிருந்தே கொடுக்கலாம். இப்போ வந்திருக்காங்க இல்லையா, லக்ஷ்மின்னு ஒருத்தவங்களுக்கு கொடுக்குறாங்க இல்லையா, இப்போ அந்த பார்ட்டி கையிலிருந்தே ஒரு குறுமிளகு எடுத்து அவன் கையில் வச்சுக்க சொல்லுங்கள். நீங்கள் மந்திரம் படிங்க. மந்திரம் படித்து ஒரு முறை மந்திரம் ஜபிச்சதுக்கப்புறமா யாகத்தில் போட சொல்லுங்கள். இப்படி வந்து 336 முறை யாகம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கூப்பிட்டு ஒரு கழிப்பு கழிச்சுட்டு இந்த தாயத்தை கையில் கட்டி விட்டுட்டீங்க அப்படின்னா எப்பேற்பட்ட செய்வனை ஏவல் தோஷம் காற்று கருப்பு முனி அண்டலை எதுவாக இருந்தாலும் கிட்ட நெருங்க முடியாது. இதில் இருக்கிற சூட்சமம் என்னன்னா, இதை வந்து ஒரு திறமையான ஒரு மாந்திரிகர் பண்ணுறார் அப்படின்னா 100க்கு 100% ஜெயிக்க முடியும். சரிங்களா? ஏன்னா இதில் அவ்வளோ விஷயங்கள் நான் எதையும் ஒழிச்சு சொல்லலை, சூட்சமோ அப்படி இப்படின்னெல்லாம் நான் எதையுமே சொல்லலை, எல்லாத்தையும் வெளிப்படையாக போட்டு உடச்சிருக்கேன். இதை வந்து பயன்படுத்துங்க. பயன்படுத்தி வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு நீங்கள் எவ்வளோ வேணால் ஃபீஸ் வாங்கிக்கிங்க. ஆனால் இல்லாதவங்க, எளியோர்கள் இந்த மாதிரி யாராவது வந்தாங்கன்னா இந்த பூஜைக்குண்டான செலவை மட்டும் வாங்கிட்டு இந்த முறையை பயன்படுத்தி அவங்களுக்கு செய்து கொடுங்க. இருக்கிறவங்க வந்தாங்கன்னா நீங்கள் எவ்வளோ வேணாலும் வாங்கிக்கிங்க, பிரச்சனை இல்லை. இல்லாதவங்களுக்கு கொஞ்சம் கம்மியாக செஞ்சு கொடுங்க. ஏன்னா இதனால் நம்மளுக்கு இருக்கிற கர்ம வினைகளும் கொஞ்சம் குறையும். சரிங்களா? இந்த முறையை பயன்படுத்துவீங்க நம்புகிறேன். பயன்படுத்தி பார்த்துட்டு எனக்கு கமெண்டில் தெரியப்படுத்துங்க, எப்படி இருக்குது அப்படின்னு தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணிகிட்டு இருக்கக்கூடிய அனைத்து நண்பர்களுக்கும் அன்பர்களுக்கும் மறுபடியும் ஒரு நன்றி, வணக்கம். இந்த பதிவை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கக்கூடிய அன்பர்கள் தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இன்னும் அதிகப்படியான வீடியோக்களை உங்களுக்கு கொடுக்கறதுக்கு எனக்கு உறுதுணையாக இருக்கும். உங்களை போல் பிரச்சனையில் இருக்கிறவங்களும் சரி, இல்லை பிரச்சனையில் அது யார்கிட்ட சொல்கிறதுன்னு தெரியாமல் இருக்கிறவங்களும் சரி, நீங்கள் பண்ணக்கூடிய அந்த ஷேரிங் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு ஒரு உதவியாக இருக்கும். அவங்களும் இந்த பிரச்சனையில் அவங்க தீர்த்துக்குவாங்க. மற்றொரு வீடியோ பதிவில் உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறேன். மிக்க மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம். சிவாய நம.